நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதில் எவ்வளோ போட்டியாளர்கள் பாடி அசத்தி இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் மக்களை கவர்ந்திருக்கவர் யாருன்னு பார்த்தா ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்த காரணத்தினால இசைப்பயிற்சியின் பெருசாக எதுவும் போக முடியலனாலும் தன்னுடைய சொந்த முயற்சினால பாடலை கேட்டு அற்புதமாக பாடி அசத்தி இப்போ ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிஷனில் இசை ஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அதை வேற லெவலில் பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Saran Raja. அவருக்கு இந்த வாரம் அந்த சூப்பர் Singer ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே ஸ்பெஷல் ரவுண்டாக அமைஞ்சிருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த வாரம் சூப்பர் Singer செட்டுக்கு வந்திருந்தாங்க. அங்க நம்ம Saranraja அவர்கள் அவங்க அம்மாவை கூட்டிட்டு போய் ஒரு ஒரு ரூமா காமிச்சு எப்படி ஷூட் பண்றாங்க, ரெக்கார்ட் பண்றாங்க, அதை எப்படி டெலிகாஸ்ட் பண்றாங்க எல்லா விஷயத்தையும் சொல்லி ஒட்டுமொத்த சினிமா உலகத்தையும் அறிமுகப்படுத்தி வச்சாரு. இதை சரண்ராஜாவுடைய அம்மாவும் ஆச்சரியத்தோட பார்த்து ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க.
நம்பலாம் பல்லு விழுந்த கிழவனுக்கும் ஆசை மூட்டுது அந்த பழம்.
அதன் பிறகு இந்த வாரம் நடக்கிற சிங்கிங் வித் விஜய் ஸ்டார்ஸ் ரவுண்ட்ல நம்ம Saranraja அவர்கள் பாண்டியன் ஸ்டோர் சரண்யாவோட சேர்ந்து பழத்திலே இதுதான் பெரிய பழம், பார்த்து சொக்குனான பொன்னம்பலம்னு ஒரு நாட்டுப்புற பாடலை எடுத்து நாடக மேடை அமைச்சு அப்படி எல்லார் கண்ணு முன்னாடியும் ஒரு நாடகத்தை கொண்டு வந்திருந்தாரு. அதன் பிறகு அவருடைய அசத்தமான பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச பிறகு சரண்ராஜாவுடைய அப்பா முதல் முறையா மேடைக்கு வந்திருந்தாரு. அவரு அவங்க வாழ்க்கையில பார்த்த ரொம்ப பெரிய கஷ்டங்கள்லாம் மேடையிலே சொல்ல கடைசியா அவருடைய தம்பி, அவங்களுடைய மனைவி மற்றும் என்னுடைய மனைவி தான் Saranraja இந்த அளவுக்கு உருவாக காரணம்னு சொல்லி கண்கலங்கி அழுதிருந்தாரு. இதை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், கூட இருந்த சக போட்டியாளர்கள், பொதுமக்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கிட்டாங்க. அதை தொடர்ந்து அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வாழ்க்கையில நீங்க இவ்வளவு நாள் பார்த்த கஷ்டத்துக்கு இதுக்கப்புறம் வாழ்க்கையில வெறும் வெற்றியை ஒண்டி தான் பார்ப்பேன்னு சொல்லி அவங்கள பாராட்டி வாழ்த்திருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.